அபி ரொம்ப ரொம்பவே சந்தோஷமா இருக்கிறது, ராகா நம்ம அபிக்காக சப்போர்ட் பண்ணது, இது எல்லாமே பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறவங்க நம்ம சேனலுக்கு ஒரு லைக்கை போட்டு அப்படியே சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. அபி போயிட்டு ராகவ் கிட்ட உங்களுக்கு எப்படி நன்றி சொல்றதுனே தெரியல, ரொம்ப ரொம்பவே நன்றின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணி வந்து மன்னிப்பு கேட்டு நன்றி சொல்றாங்க. எதுக்காக நீ என்கிட்ட நன்றி சொல்றேன்னு சொல்லி கேட்க, இல்லை யாரா இருந்தாலும் அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில கண்டிப்பா சந்தேகப்பட்டிருப்பாங்க, ஆனா நீங்க சந்தேகப்படாம எனக்காக வந்து நின்றீங்களே அதுக்காகன்றாங்க. இங்க பாரு அபி, நீ என் மேல நம்பிக்கை வச்ச, அதே மாதிரி உன் மேல நான் நம்பிக்கை வைக்கிறேன், அவ்வளோதான், இதுல என்ன இருக்குன்னு நல்லா சொல்லிட்டு கேட்குறாங்க. இதை கேட்டதுமே பயங்கரமா ஃபீல் ஆயிட்டு என்ன பேசுறது என்ன பண்றதுன்னு தெரியாம ரொம்பவே வருத்தப்படுறாங்க. அபி ஒரு பக்கம் பயங்கரமா ஃபீல் பண்றாங்க. உடனே நம்ம ராகவ் வந்து, இங்க பாரு அபி, எனக்கு உன் மேல நம்பிக்கை இருக்கு, அதனால எந்த பிரச்சனையும் கிடையாது, நீ என்ன சொன்னாலும் எது சொன்னாலும் நமக்குள்ள 1008 கருத்து வேறுபாடு இருக்கும், அது எல்லாமே வந்து எனக்கு வந்து பிரச்சனையே கிடையாதுன்னு நல்லா சொல்லி ரொம்பவே வருத்தப்பட்டும் பேசிக்கிட்டு இருக்காங்க. இதை கேட்ட அபி வந்து ராகவ கட்டி பிடிச்சி பயங்கரமா ஃபீல் பண்ணி ரொம்ப ரொம்பவே ஃபீல் பண்ணி கதறி அழுதுட்டு, எனக்கு இதை தவிர வேற எதுவுமே கிடையாது, இப்பவே நீங்க என்ன உங்க வாழ்க்கையில இருந்து போக சொன்னா கூட போகிறதுக்கு நான் தயாரா இருக்கேன் நல்லா சொல்லி பயங்கர ஃபீல் பண்ணி அழுதுட்டு இருக்காங்க அபி. அதோட இந்த பிரமவை முடிச்சிருக்காங்க.